ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
டில்லியின் புதிய முதல்வராக ரேகா குப்தா இன்று பதவியேற்றார். ராம்லீலா மைதானத்தில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி செய்யும் மாநிலங்களின் முதல்வர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரதமர் விழா மேடைக்கு வந்தபோது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநில முதல்வர்கள், மத்திய அமைச்சர்கள் அவரை வரவேற்றனர். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி நலம் விசாரித்த பிரதமர் மோடி ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணை பார்த்ததும் சில நொடிகள் நின்றார். காவி உடையில் வந்திருந்த பவன் கல்யாணுடன் சுவாரஸ்யமான ஒரு உரையாடலை நிகழ்த்தினார். பிரதமர் மோடி பேச பேச பவன் கல்யாண் குலுங்கி குலுங்கி சிரித்தார். அவருக்கு அருகில் இருந்தவர்களும் சிரித்தனர்.
आप सभी अपने अपने स्थान पर ही खड़े होंगे, क्योंकि कुछ ही पलों में राष्ट्रगान भी होगा, इसलिए आप सभी अपने अपने स्थान पर ही खड़े रहेंगे। ये अवसर ऐतिहासिक है दिल्ली की जनता के लिए, दिल्ली के लाखों करोड़ों परिवारों के लिए, लोगों के लिए। आज।
ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கி தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து பெரிய வெற்றியை பெற்றவர் நடிகர் பவன் கல்யாண். சனாதன தர்மத்தை ஆதரித்து பேசி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களின் கவனத்தை பலமுறை ஈர்த்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் குறித்து தெரிவித்த கருத்துகளுக்கும் அவர் கடுமையான பதில் அளித்தார். சமீபத்தில் தமிழகம், கேரளாவில் பல்வேறு கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்தார். மகா கும்பமேளா சென்று புனித நீராடினார். எப்போதும் ஆன்மீக கருத்துக்களை பேசுவதில் ஆர்வம் காட்டும் பவன் கல்யாண் பிரதமருடன் பேசியது குறித்து நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். பிரதமர் என்ன பேசியிருப்பார் என யோசித்து அவர்கள் பலவாறு பதிவிடுகின்றனர். பவனின் காவி உடை குறித்து பிரதமர் கேட்டிருக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் தன்னுடன் பேசியது குறித்து பவன் கல்யாண் கூறியதாவது: இமயமலை செல்லும் திட்டம் ஏதேனும் உள்ளதா என பிரதமர் கேட்டார். ஆமாம் என்றேன். அதற்கு இன்னும் நிறைய காலம் உள்ளது. மக்களுக்கு வேலை செய்யுங்கள் என பிரதமர் கூறியதாக பவன் கல்யாண் தெரிவித்தார்.